Buymote mobile application.
This video sponsored by Buymote e-shopping mobile app. இந்த ஆப்பை நீங்கள் டவுன்லோட் பண்ணிவிட்டு உங்களுக்கு தேவையான பொருள் எல்லாமே நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். வீட்டுக்கு டெய்லி யூஸ் பண்ணுற எல்லா ஐட்டம்ஸுமே அதில் அவைலபிளாக இருக்கும். சர்ஃப், சோப், ஆயில், பேஸ்ட் இந்த மாதிரி எல்லாமே அங்கே கிடைக்கும். நீங்கள் கண்டிப்பாக போயிட்டு பேஜ் கண்டிப்பாக செக் பண்ணுங்கள். என்னென்ன பிராண்டில் வேணுமோ அந்த பிராண்ட் எல்லாமே அங்கே அவைலபிளாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா மீன் வறுவல் தான். மசாலா எல்லாமே உதிராமல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இப்போது ஃபிஷ்ஷை வாங்கிட்டு நம்ம சென்டரில் இந்த மாதிரி கத்தியால் கட் பண்ணிக்கிட்டோன்னா மசாலா எல்லாமே உள்ளே இறங்கும். இப்போது தேவையான அளவு நம்ம மீன் மசாலா ஆட் பண்ணிக்கலாம், ஃபிஷ் ஃப்ரை மசாலா. இல்லை நீங்கள் வந்துட்டு வீட்டிலேயே உள்ள மசாலா ஆட் பண்ணுறதுனால பண்ணிக்கலாம். நாங்கள் இன்றைக்கி கடையில் வாங்கின மசாலா தான் ஆட் பண்ணியிருக்கோம். நெக்ஸ்ட்டு நம்ம தேவையான அளவு கார்ன்ஃப்ளவர் மாவு ஆட் பண்ண போகிறோம். கொஞ்சமாக நம்ம ஆட் பண்ணிக்கிட்டோன்னா நமக்கு நல்ல கிரிப்ஸியாக மொறுமொறுன்னு இருக்கும். நெக்ஸ்ட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இது கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிட்டோன்னா நமக்கு நல்ல ஸ்மெல்லாக இருக்கும். நெக்ஸ்ட்டு காளி மிளகாத்தூள், chilli powder, Kashmiri chilli powder கொஞ்சம் சேர்த்துருக்கோம். இப்போ நம்ம வீட்டு மிளகாத்தூள் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு கொஞ்சமாக மஞ்சள் தூள். இப்போ தேவையான அளவு நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். நீங்கள் வந்து உப்பு நம்ம மசாலா எல்லாம் ரெடி பண்ணதுக்கப்புறம் வாயில் வச்சு நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு டேபிள் ஸ்பூன் நம்ம ஆயில் எடுத்துக்கலாம். இப்போது அரை லெமன் நம்ம அதில் பிழிஞ்சு விட்டுக்கலாம். நம்ம ஆயில் சேர்க்கும்போது நல்லா மீன்லேயே ஒட்டுற மாதிரி மசாலா எல்லாமே அதில் இருக்கும். இப்போ எல்லாமே நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம எல்லாமே எல்லா மசாலாவும் ஒன்றாகிற மாதிரி நம்ம மிக்ஸ் பண்ணிடலாம். பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு ஆட் பண்ணிக்கலாம். நம்ம அதிகமாக தண்ணி விட்டோன்னா ரொம்ப மசாலா தண்ணி ஆயிரும். ஸோ நம்ம நார்மலாக கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கிட்டோன்னா நல்லாயிருக்கும். இப்போ நாம் ரெடி பண்ணி வச்சுருந்த ஃபிஷ் எடுத்து அந்த மசாலாவில் முன்னும் பின்னுமா அப்படியே மசாலா நம்ம உள்ளே வச்சு நம்ம மிக்ஸ் பண்ணிடலாம். பாருங்கள், இது மாதிரி நம்ம அந்த கட் பண்ணியிருக்க இடத்துலையும் நம்ம மசாலா நம்ம ஆட் பண்ணிக்கிட்டோன்னா இது உள்ளே போயிட்டு ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், நம்மளோட ஃபிஷ் ஃப்ரை ஃபிஷ் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம தவாய் வச்சு இப்படி பொரித்து எடுத்தாச்சு. பாருங்கள், கடாயில் ஒட்டவே இல்லை, மசாலா எதுவுமே ஒட்டலை, சூப்பராக இருக்குது. இப்போ நம்ம ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். நாம் சிம்லேயே வச்சு நம்ம ஃப்ரை பண்ணோன்னா சூப்பராக இருக்கும் நமக்கு. ஸ்பீடில் வச்சுட்டோன்னா வெளியில் வந்துட்டு வெந்த மாதிரி மொறு மொறுன்னு இருக்கும், கருப்பாயிடும். பட் உள்ளே வேகாமல் இருக்கும், மசாலா எதுவுமே வேகாமல் அப்படியே இருக்கும். அதனால் நீங்கள் சிம்லேயே வச்சு நீங்கள் ஃப்ரை பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். பாருங்கள், நமக்கு வெளியில் கிரிப்ஸியாக மொறு மொறுன்னு இருக்குது, உள்ளே வந்துட்டு நல்லா வெந்திருக்கு. இதை நான் லெமன் லைட்டாக பிழிஞ்சு விட்டு சாப்பிட்டோன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்மளோட மொறு மொறு ஃபிஷ் ஃப்ரை ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக நீங்களும் இது மாதிரி ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம என்ன தான் வந்துட்டு கடையில் மசாலா எதுவுமே ஆட் பண்ணாலும் நம்ம வீட்டில் இருக்க மசாலா ஆட் பண்ணோன்னா இன்னும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா நம்ம பார்த்து பார்த்து ரெடி பண்ணி வச்சுருப்போம். ஸோ வந்துட்டு கடையில் உள்ளதும் லைட் லைட்டாக ஆட் பண்ணிக்கிட்டு நம்ம வீட்டில் உள்ள மசாலாவும் நீங்கள் அதை மட்டும் வச்சு செஞ்சாலே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நாங்கள் ஜஸ்ட் இன்றைக்கி கடையில் வாங்கினதை ட்ரை பண்ணி பார்ப்போம்னு சொல்லி அதை ட்ரை பண்ணோம். இப்போ நம்ம ஃபிஷ்ஷோட பெனிஃபிட் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். நம்ம உடம்புக்கு ஆரோக்கியமான ஒரு நான்வெஜ் உணவு, அதாவது அசைவ உணவு அப்படி என்னென்னு பார்த்தோன்னா வந்து அது ஃபிஷ்ஷு தான் அப்படிங்கிறாங்க. மீனில் வந்து நமக்கு நிறைய வகையான சத்துக்கள் கிடைக்கிது, நமக்கு சீக்கிரமே டைஜஸ்ட் ஆயிடுது. ஸோ வந்துட்டு ஃபிஷ்ஷை அடிக்கடி எடுத்துக்கிட்டிங்கன்னா நமக்கு ரொம்ப நல்லது, நம்மளோட உடம்புக்கு நிறைய சத்துக்கள்லாம் கிடைக்கும்னு சொல்கிறாங்க. ஸோ நம்ம weekly one time two டைமாவது நம்ம ஃபிஷ் எடுத்துக்கணும். இந்த ஃபிஷ்ஷில் என்னென்ன இருக்குன்னு பார்த்தோன்னா நமக்கு தேவையான விட்டமின் டி, கால்சியம், புரதம், பாஸ்பரஸ், இரும்பு சத்து, இந்த மாதிரி எல்லா வகையான சத்துமே இதில் இருக்குது. ஒமேகா த்ரீ வந்துட்டு இந்த கடலில் மட்டும்தான் கிடைக்கும். ஸோ வந்து இந்த ஃபிஷ்ஷில் இது இருக்குதுன்னு சொல்கிறாங்க. ஸோ கண்டிப்பாக எல்லாருமே ஃபிஷ் அடிக்கடி எடுத்துக்கோங்க. ஒமேகா த்ரீ நம்ம உடம்ப ஒல்லியாக வச்சுக்கிறதுக்கும் ரொம்ப யூஸ் ஆகுதுன்னு சொல்கிறாங்க. அதனால் நம்ம சிக்கன்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிவிட்டு அடிக்கடி ஃபிஷ் எடுத்துக்கலாம். Thank you.